அதாவது இன்றைக்கு நேற்று எல்லாம் யாழ்ப்பாணம் மிகவும் கவலைக்குரிய ஒரு இதில் இருக்குது. ஏன்னு சொன்னால் நாவாந்துறை என்ன மாதிரி என்ன இப்போ ஆறு ஏறிட்டோம், முழங்கால மேலே ஏறிட்டோம் வீட்டுக்கு. அச்சோ இல்லை, போன வருஷம் எல்லாம் இப்படி வத்தினதா?
போன வருஷம் இப்படித்தான் ஐயா இருந்தது. பிறகு 2-3 நாளே மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது.
2-3 நாள் செல்லும் பத்த இதுக்கு. ஐயோ வெள்ளமா வீட்டுக்குள்ளே கேட்டார். நல்ல சிரிப்பு. நீங்கள் வெள்ளத்துக்கு விளையாடி கொண்டு தெரியுங்க, நீச்சல் எல்லாம் வரப்போகுது காலையில். கொஞ்சம் தூரம் தான் என்னை காப்பாற்றணும், கொஞ்சம் தூரம் தான்.
விழுந்தபடி.
காணி இதெல்லாம் நெல்லு காணி. இதுக்கெல்லாம் நேற்றெல்லாம் நெல் பயிர் அப்படி இருந்தது. வீட்டுக்குள்ளே ஏறிட்டு ரியோ ரோட், அதாவது ரியோவில இருந்து நல்லூர் பின்வீதி எப்படி நிலவரம் கொண்டு பாருங்க. வெள்ளத்தை பாருங்க எப்படி நிற்கிறது. என்னய்யா கிடாங்க ஐயா? அஞ்சால் சைடு என்ன? ஓ தெரியாது. எங்களுக்கு சாப்பாடை விட முக்கியமான ஒரு சாமான் இன்டர்நெட். அது இல்லாமல் நீங்கள் நிப்பாட்டு. கடையில் பாருங்க, எல்லாம் வெள்ளத்துக்கு மூழ்கி இருக்கு பாருங்க. இது உள்ளுக்கு இருக்கிற சாமான் புடவை கடையில இருந்தால் நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஷோகேஸுகள் எல்லாம் மழை பெஞ்சா ஏறிட்டு வேணாம்.
மழை பெஞ்சா மழை பெஞ்சா
வீடு எழும்ப வண்டியா தானே.
சாமான்லாம் தூக்கி மேலே
இது பாருங்க, பைக் நின்றுட்டுது பைக்கு. வெள்ளம், ஆட்டோ எல்லாம் வெள்ளம். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. உண்மையாக சொல்ல போனோம்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தாலே தெரியும், ஒரு வெள்ளை காட்டுக்குள்ளே நிற்கிறோம். பின்னால் நல்லூர் கோபுரம் தெரியுது. நல்லூருக்கு முன்னுக்கு இருக்கிற வெள்ளத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கு நேற்று எல்லாம் யாழ்ப்பாணம் மிகவும் கவலைக்குரிய ஒரு இதில் இருக்குது. ஏன்னு சொன்னால் வெள்ளம் மட்டும் இல்லாமல் உண்மையாகவே எங்களுக்கு சாப்பாடை விட முக்கியமான ஒரு சாமான் இன்டர்நெட். அது இல்லாமல் நீங்கள் நிப்பாட்டினா ஒரு இன்டர்நெட்டுமே இல்லை. நேற்று எடுத்து வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் அதை அப்லோட் பண்ண நான் இரவு முழுக்க நித்திர கொள்ளாமல் இருந்து ஒரு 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 செகண்டுக்கு வந்த இன்டர்நெட்டில் தான் அப்லோட் பண்ண முடிஞ்சதாக இருந்துச்சு. அது அப்லோட் ஆயிடுச்சோ ஆயலையோ எதுவுமே இன்னும் எங்களுக்கு தெரியலை. என்ன நிலவரம் கூட தெரியலை. ஒரு ஃபோன் இல்லாத உலகம் எப்படி இருக்குமென்னு சொல்லி நாங்கள் நேற்றும் இன்றைக்கும் அனுபவிச்சு கொண்டிருக்கோம். இப்போ எடுக்கிற வீடியோ கூட எங்களால் போட முடியுமோ முடியாதோ எதுவுமே தெரியாது. ஏன்னா இப்போ இன்டர்நெட் வருமென்று கூட தெரியாது. ஆனால் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர், அதாவது இந்த வீதி கோயில் வீதி. என்ன கோயில் வீதியில் நிற்கிறோம். இங்கே நிறைய விசா ஆஃபீஸ் எல்லாம் இருக்கிறது. கூடுதலான ஆட்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த வீதி ஃபுல்லாகவே வெள்ளத்தில் நிற்கிது. இந்த ரோட்டில் முழங்காலுக்கு கீழே தான் வெள்ளம் இருக்குது. நாங்கள் சைட்டில் இறங்க போனால் இடுப்பளவுக்கு வெள்ளம் இருக்குது. வீடுகள் ஃபுல்லாகவே வெள்ளத்துக்கு மூழ்கி இருக்கு. நிறைய வீடுகள் வெள்ளம் ஏறிட்டு அதெல்லாம் நான் காணொலியில் இருக்கிறேன், எடுத்திருக்கிறேன், காட்டுவேன். சரியான கஷ்டம். வியல் வெள்ளம் உடனே வத்துமாண்டு பார்த்தாலும் இல்லை. இன்றைக்கு 2 நாள் இல்லை 5 நாள் செல்வான் வெள்ளம். எத்தனை நாள் ஐயா செய்யணும் வெள்ளம் பார்த்தா?
ஒரு 5 நாள் செல்லும் போல வெள்ளம் பத்த. ரெண்டு ஒரு 5 நாளைக்கிட்ட செல்லுவான் வெள்ளம் பத்துறதுக்கு. சரியான கஷ்டத்தில் நிற்கணும். பார்ப்போம் என்ன நிலவரம். நல்லூரை சுற்றி எடுத்து காட்டுறோம். முடிஞ்சால் டவுனுக்கையும் போய் டவுன் நிலவரத்தையும் காட்டுறோம். சரியான வெள்ளம். ஆனால் காத்தால் அவ்வளோண்டு சேதம் யாழ்ப்பாணத்துக்கு வந்ததா எங்களுக்கு தெரியலை. ஏன்னா நாங்கள் வந்த பாதையில் அதுகள் பயப்பட தேவையில்லை. காத்தால் எந்த அளவுக்கு வெள்ளம் வரையில, ஆனால் சார் சேதம் வரையில. வெள்ளம் தான் சரியான வெள்ளமாக இருக்குது. சரி, ஓகே, பார்ப்போம் இனி என்ன நடக்குது. எனக்கு இதுக்கு மேலே மழை பெய்துச்சுன்னா ஆக கஷ்டம். பார்க்கலாம் என்ன நிலவரம். பாருங்க வெள்ளம் எப்படி உள்ளுக்கு வருதுண்டு. எங்கட எப்படி எந்த மழைக்கையும் எந்த பெரிய மழைக்கையும் எங்களை விட்ட வெள்ளம் நிற்கிறே இல்லை. இப்போ நிற்கிது. அப்போ யோசிச்சு பாருங்க, வெள்ளம் நிற்காத இடத்துலயே வெள்ளம் நிற்கிதுன்னு சொன்னால் வெள்ளம் நிற்கிற வீடுகளில் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வெள்ளம் பார்ப்போம். நீ இது எல்லாத்தையும் பார்த்துக்கொண்டு அப்படி எல்லா இடத்தையும் போய் பார்ப்போம்.
அதுக்கால தண்ணி உர.
போட்டுல ஒரு லொஞ்சியில மேலாய போய் கொண்டிருக்கிறோம்.
மோட்டர் நிப்பாட்டுறா சரி கதை. போ இங்கே மோட்டர் சைக்கிள் பஸ்ஸுக்கு ஏறிட்டேன்
என்ன வெள்ளம் குடைய கவனம்.
கூட அதான் காலால் அமர்த்திக்கிட்டு வாரு.
ஐயையோ,
தேவையில்லா வேலை தான் போல இதுக்கால வந்தது.
முறுக்கு முறுக்கு முறுக்கி பிடி முறுக்கி பிடி போமா. அத ஐயோ
அப்பா தாரங்கள் எடு, தாரங்கள் அம்மா. ஐயோ சரியாத கடவுளே, இன்னொரு கொஞ்சம் தூரம் தான். கடவுளே என்னை காப்பாத்த, கொஞ்சம் தூரத்தான், கொஞ்சம் தூரம் தான்.
இழுத்து பிடி.
அப்பா அப்பா காப்பாத்தியாச்சு, வந்துட்டோம்.
ஐயோ லொஞ்சியால ஏறி
வா, இதுல ஒரு போர்டு போடணும், அதுக்கால போகக்கூடாது.
மணியா இருக்கும். போட் போட நான் போட் எடுத்து போடும்.
காணி இதெல்லாம் நெல்லு காணி. இதுக்கெல்லாம் நேற்றெல்லாம் நெல் பயிர் அப்படி இருந்தது. இன்றைக்கு பாருங்க என்ன நிலை, கடல் மாதிரி ஆகி போய்க்கிறாங்க. வா, இந்த மரங்கள் நிற்கிறாங்க, வாழைகள் கடல் மாதிரி ஆகி போயிருக்கு. இது சித்தங்கனியில் சங்கானை போகிற ரோட், சித்தங்கனிலேருந்து சங்கானை போகிற ரோட், அதில் இருக்கிற காணி தான். வெள்ளத்தை ஒரு ஆள்கிட்ட முழங்கால் துடைக்கு மேலே தண்ணி ஏறிட்டு. சுதுமலை அம்மன் கோயிலில் நிற்கிறோம். அந்த கடைக்கு ஃபுல்லாக உள்ளுக்கு, கடை ஃபுல்லாக தண்ணி உள்ளுக்கு போயிட்டு. இது மானிப்பாயிலே சுதுமலை அம்மன் கோயில் என்ற இடத்துல நிற்கிறோம்.
நல்லூர் அடிக்கு வந்துட்டோம். இந்த சிலையை பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. நான் நல்லூர் அடி வந்துட்டோம். வெள்ளத்தின் நிலவரம் என்னன்னு சொன்னால் காட்டுறேன் பாருங்க. இந்த உள்ளுங்கெல்லாம் விட்டு அளவுக்கு வெள்ளம் வந்து நிற்கிது. ஆக்கள் பார்த்தோங்க போக முடியாமல் இருக்குது. இதுக்கு எவ்வளோத்துக்கு நான் வெள்ளம் தாக்குது? முழங்காலுக்கிட்ட நிற்குதுல்ல? ஓட்டா முழங்காலு மேலே நிற்கிது கால் வெள்ளம். அவங்க பாருங்க அந்த ஐயா புற எல்லாமே. நீ எப்போ வத்தம்? எப்போ நான் வத்தம்? இது உடனே வத்தமா இல்லையாண்ணா? 3 நாள் செல்லுவான். 3 நாள் செல்லுவான் இதுக்கு இருக்கிற வெள்ளங்கள் வத்துறதுக்கு. பாப்பா அப்படியே நல்லூர். இல்லை சாப்பாடு எல்லாம் கொடுக்குறேன். இந்த ஒழுங்கை மட்டும் இல்லை, இங்கால அப்படியே போனீங்கன்னா அங்கால இருக்கிற ஒழுங்கு எல்லா ஒழுங்கையுமே வெள்ளம், சரியான வெள்ளம். பாருங்க, காட்டுறேன் பாருங்க. அந்த வீட்டுக்குள்ளே வெள்ளத்தை வீட்டுக்குள்ளே ஏறிட்டுது வெள்ளம். வேண்டாம், வீட்டுக்குள்ளே ஏறிட்டுது. அப்படியே இங்கே பார்த்தா இந்த ஒழுங்கையில பாருங்க, மழை துமிச்சு கொண்டே இருக்குது. இதுவும் சரியான வெள்ளம் தான். இந்த அவரை தொடை அளவுக்கு வெள்ளம் நிற்குது. இது கொஞ்சம் முன்னுக்கு, இது அங்கால போக ஆக ஆக வெள்ளம் ஆக தாட்டு கொண்டு இருக்குதாம். என்ன மாதிரி நான் வெள்ளம் எத்தனை நாள் நிற்கும் இதுக்கு?
அண்ணா இதுக்குள்ள எப்படி வரும்? ஒரு கிழமை நிற்கும்.
ஒரு கிழமைக்கு நிற்கும். சரியான கஷ்டம் தானே.
ஓ, இழுக்காது தண்ணி.
இது எங்கே ஓடுறது இந்த வெள்ளங்கள் எல்லாம்?
இதெல்லாம் அப்படி அந்த பயக்காலுக்கு குளம் இருக்குல்ல எங்கட பண்ண பண்ண கடலுக்கு போகுது.
எந்த கடல்? பண்ண கடல். யாழ்ப்பாணம் போய் தான் அதுக்கெல்லாம் போகும்.
போ போ.
அப்போ ஒரு கிழமை கிட்ட இனி இதுக்கு கஷ்டம் தான். இனி மழை வந்தால் ஆக வேறும் என்ன வெள்ளம்
இப்போ மழை வந்ததுன்னு சொன்னால் உங்கள் ஒரு வீடும் தவறு.
தவறு இல்லை. இனி பெய்தா வீடுகளுக்கு ஏறிட்டோம் வெள்ளம்
ஓ, சில சில வீடுகளுக்கு ஏறி
ஏறிட்டா யோசிப்பாங்க.
எங்களுக்கெல்லாம் ரெண்டா படிச்சோட நிற்குது.
டொய்லெட் எல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்படி வெள்ளங்கள் ஏறி இருக்கும்.
போய் காட்டினது.
பாய்க்காலே மேலாள் ஓடுது என்ன மேலே நிற்குதா?
குப்பையிலெல்லாம் அங்கே இருந்து வருது.
அந்த குப்பையில அங்கே அந்த பரவ குளம் இருக்கணும்.
ஆ
அந்த தண்ணி முழுக்க இஞ்சால வந்து தண்ணி இப்படி புறா இஞ்சால ஆரி குளம் பக்கம் இதால போய் ஆரி குளம் போய் அப்படியே கடலுக்கு போ.
ஆ ஆனால் போன வருஷம் இதை விட வெள்ளம் கூட அன்னைக்கு இதை விட வெள்ளம் கூட என்ன.
இதை விட வெள்ளம் போன வேற வெள்ளம்
ஆனால் என்ன நாங்கள் சொல்ல முடியாதானே, என்ன மழை இனி எவ்வளோ வரப்போகுது சொல்ல.
சொல்ல முடியாது. போன முறை வாசாலைக்கெல்லாம் வரி வாசாலை வரீங்க.
ஆ ஓ
வரும் மழை
சரி. இங்கால குடிசையில் அப்படின்ட்டு இல்லை,
எல்லாம் வீடு
வீடுகள் இல்லை, கல் வீடுகள்லாம் இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் வீடுகளுக்கே வேறு ஏறிட்டுதா இல்லையாண்ணா?
சில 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 கூட
ஏறிட்டுதான். வா
நேற்று நீங்கள் அடிச்சிட்டீங்க இல்லை?
வேணும் வேற வாகனம் வராதா?
பாருங்க, யாழ்ப்பாணம் பின் வீதி, சாரி நல்லூர் பின் வீதி இது. அப்படியே எவ்வளோ வெள்ளம் நிற்குதுன்னு பாருங்க. பைக்குகள் எல்லாம் பைக்கின் முன் சீட்டில் அப்படியே ஃபுல்லாக இறங்கிட்டுது. அந்த சரவணா டெக்ஸ்டைல்ஸ் அந்த ரோட். இந்த ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரியோ ரோட், அதாவது ரியோவிலிருந்து நல்லூர் பின்வீதி. எப்படி நிலவரம் கொண்டு பாருங்க, வெள்ளத்தை பாருங்க எப்படி நிற்குது. நல்லூர் வீதி சுற்றி வர வெள்ளம் தானே? விடிய இதை விட கூட நின்றதாம் வெள்ளம் வேணாம், விடிய இதை விட கூட நின்றதாம். இப்போ கொஞ்சம் மோடி வத்திட்டுது. ஒரு அடிக்கு வெள்ளம் நிற்குது இதுக்குள்ள. இப்படியே நாங்கள் மெல்ல மெல்ல நடந்திருக்கோம். முன் வீதியையும் போய் பார்த்துட்டு வருவோம். முன் வீதியில் வெள்ளம் நிற்காது, அதுக்கு முறை பார்த்துட்டு வருவோம். மோட்டர் சைக்கிள் சைலன்சருக்கு தண்ணி போகாமல் இழுத்து கொண்டு போயினோம். போனால் சரி நின்றும். அந்த உள்ளுக்கு வெள்ளத்தை பற்றி தெரியாத பயந்து நிற்கிறோம். உள்ளூர் இறங்கி போகலாம் வேண்டாம், என்ன சரியான பள்ளமாக இருக்குமோன்னு சொல்லி. பாருங்க, இல்லைன்னு பார்க்க ஒரு அடி பள்ளம் மாதிரி தான் இருக்கு அப்படி. ஆனால் முன் வீதியில் வெள்ளம் அவ்வளோ இல்லை. முன் வீதி கொஞ்சம் உயரமாக இருக்கக்கூடிய வெள்ளம் இல்லை. இது முன் வீதி. ஆனால் முன் வீதியில் ஒரு குறைஞ்ச அளவுக்கு தான் வெள்ளம் இருக்குது. நல்லூரை பார்க்குறதுக்காக முன் வீதிக்கு வந்தேன். நல்லூர் கோவில் ரோட்டில் நிற்கிறோம். இந்த ரோட்டில் வெள்ளத்தை பாருங்க. இதால் வாகனங்களே போக இயலாது, அவ்வளோ வெள்ளம். அங்கால போக போக தாண்டு கொண்டு போகுதான். பார்ப்போம், நாங்கள் மெல்ல மெல்ல போய் பார்ப்போம். ஏன்னா வாகனம் ஒன்றும் போயிடலாம் வேண்டாம், அங்கால போயிடலாம். அது அப்போ நீங்கள் இதில் ஒரு போட் ஒன்று வச்சு நல்ல பிஸ்னஸ் ஒன்று பார்க்கலாம் தானே.
நீங்க கொண்டு வாங்க.
எத்தனை நாளைக்கு என்ன இதில் நிற்கும் வெள்ளம்? உடனே வத்துமா இல்லை 2 நாளில் 2 நாள் செல்லுமா? 2-3 நாள் செல்லும் இதுக்கு வத்துறதுக்கு இந்த வெள்ளம். இது கூடுதலாக அந்த விசா ஆஃபீஸுகள் இருக்கிற ரோடு என்னடா, இந்தியன் விசா எல்லாம் இங்கே தான் எடுக்கிறது, எடுக்கலாமா? இப்போ கப்பலில் போகிறது. இதில் விசா தேவையில்லை. இதில் இந்த போட் பிடிச்சோம்னு சொன்னால் அப்படியே போகலாம். இதுக்கு பாருங்க எப்படி வெள்ளம்னு சொல்லி.
அதாவது சும்மா நார்மல் இடத்துலயே இந்த அளவுக்கு தாண்டிட்டு உள்ளுக்காக பள்ளம். சொல்ல உள்ளுக்கு போனால் இடுப்பளவுக்கு தாழும்னு சொல்லி நான் இடுப்பளவுக்கு இதுக்கால போனால் தாழுமா. அப்போ எங்களுக்கு வேண்டாம், அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பல நான். நீச்சிரங்கு நிச்சயமா, நீச்சிரங்கு நிச்சயம். அந்த வீடுகளை பாருங்க, இந்த வீடுகளில் நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் உள்ளுக்கு போயிட்டு தானே, உள்ளுக்கு போயிட்டு பாருங்க, வெள்ளம் உள்ளுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே பாவங்க. சோபா செட்டி எல்லாம் நிலைமை இந்த பாருங்க, உள்ளுக்கு போயிட்டு வெள்ளம் நல்லூர் இல்லை. வா, அங்கே ஒரு ஐயா சைக்கிளை தூக்கி கொண்டு வராரு. ஏனண்டா அவ்வளோத்துக்கு வெள்ளம், சைக்கிளே ஓட முடியாது எல்லாமே. என்னய்யா கிடாங்க ஐயா? அஞ்சால் சைடு என்ன? ஓ தெரியாது. உங்களால் என்ன மாதிரி ஐயா வெள்ளம் எப்படி? உங்கள் இதே அளவு தான் வெள்ளம். ஓ, வீடுகளுக்கே வெள்ளம் உள்ளாட்டு என்ன ஐயா?
சில வீடுகள் இருக்கிற உள்ள வீடுகள் எல்லாம் என்ன
இஞ்சால இருக்கிற வீடுகளுக்கு என்ன?
சைட்ல ஃபேன் கிடக்கும் ஐயா, நம்பி நடக்கும்.
இங்கே இல்லை.
இஞ்சால இல்லைண்ணா, அங்கால் சைட்லாம் இருக்குது. இங்கே பாருங்க அந்த வீடுகளுக்கு வீடுகளில் நிலவரங்களை பாருங்க. பயமாக இருக்குது. அந்த கரிகோரங்களில் போக பயமாக இருக்குது. வீடுகளுக்கு பாருங்க எப்படி வெள்ளங்கள் ஏறி இருக்குன்னு சொல்லி. ஏன் நேரத்துக்கு பிளான் பண்ணி இதில் ஏதோ தடை போட்டிருக்கணும் பாருங்க. வெள்ளம் சைக்கிளோட ஐயா தூக்கி கொண்டு வர, சைக்கிளையும் சரி போய் தூக்கி கொண்டு வராரு ஐயா எவ்வளோ தூரத்துலேருந்து. மற்றன வெள்ளம் தான். கடையில் பாருங்க, எல்லாம் வெள்ளத்துக்கு மூழ்கி இருக்கு பாருங்க. இது உள்ளுக்கு இருக்கிற சாமான் புடவை கடையில இருந்தால் நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஷோகேஸுகள் எல்லாம் உள்ளுக்கு ஃபுல்லாகவே வெள்ளம் போட்டுது. புடவை கடைகள் இல்லை, இது ஃபோன் ஷாப். புடவை கடை தான். இங்கே விஷயம் ஃபேஷன் எல்லாம் இருக்குது. என்ன நிலவரம்னு கடை திறந்து பார்த்தா தான் தெரியும் அவைக்கு. சாப்பாட்டு கடைகள் எல்லாம் போட்டு நல்லூர் இதில் பார்த்தீங்கன்னா பாரதியார் சிலை இருக்குது. அரசடி சந்தையில் இருந்து வந்திருக்கோம். இந்த கார்களோட நிலவரத்தை பாருங்கள், வெள்ளத்துக்கு அப்படியே இறங்கிட்டு இங்கால போக வேண்டாம்னே சொல்லி போனோம் வாகனங்கள் போக மாட்டீங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இதுலேயே நிப்பாட்டிட்டோம். வெள்ளங்களை வீட்டுக்கு பாருங்க, அப்படி வெள்ளம் இந்த வளவுக்கு, இந்த வளவுக்கு மரண வெள்ளமாக தான் இருக்குது. வீடுகளுக்கு எல்லாம் உள்ளாட்டி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்கள. என்ன மாதிரி வெள்ளம்? மோட்டர் சைக்கிள் போகலாம் உங்களை? போகலாமா? வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் போட்டோண்ணா?
அது எங்கட வீட்டுக்கு ஏறிட்டு தண்ணி.
ஆ,
எங்கள் வீட்டு வாசலுக்கு ஏறிட்டே இன்னொரு மழையாண்டா உள்ளுக்கு வரும்.
உள்ளுக்கு வந்துடும். நான் ரெண்டே மழை பெய்யாதுன்னு சொல்லியிருக்கேன், நான் நம்பல. அது என்ன?
அது நம்ம அந்த வாய்க்கால் திரும்புறதுக்கு தகர நீல தகர.
ஆ ஆ, அந்த வீட்டா?
அது ஃபுல்லாக தண்ணியா.
அந்த இந்த வீட்டா?
இது இல்லை, அவங்க வாய்க்கால் திரும்ப
அங்காலையா? வீடு ஃபுல்லாக தண்ணியா?
அங்கே எல்லாம் சுற்றி ஃபுல்லாக தண்ணி நிற்கி.
ஆ.
அந்த முன் வாசல் புறாந்தக்கு ஏறிட்டு ஏறிட்டு மிச்ச தண்ணி எங்கால இன்னும் மழை பெஞ்சா ஏறிடுங்க.
அடடடடா. மழை பெஞ்சா ஏறிட்டு வேணாம்,
மழை பெஞ்சா உடம்பு முடியும்.
வீடு எழும்ப வேண்டியதானே?
சாமான்லாம் தூக்கி மேலே வச்சு தெரியும். தண்ணி இவ்வளோத்துக்கு வந்தது வீட்டுக்கு போன முறையோ.
ஆ, போன முறையா? ஆ, இந்த முறை இன்னும் ஒரு மழைண்டா சரி. வீடுகள் எல்லாம் இந்தியாவில் நிறைய வீடுகளில் பிரச்சனை என்னென்ன?
இல்லை, முடக்கு வாய்க்கால் வந்து தண்ணி தெரியல வாங்க.
ஆ,
எங்கட வீட்டடி தான் அந்த தண்ணி.
தண்ணி நிற்கிதா?
மற்ற இங்கால அந்த ரோட்டாலே ஓடுது.
ஓடுதா?
உள்ள ஒழுங்காக ஒன்று திரும்புவோம்.
இந்த பாருங்க, பைக் நின்றுட்டுது, நின்றுட்டுது பைக்கு. சரி கதை. கொஞ்சம் உயரமாக இருக்கிறபடியாக வீடுகள் வருங்க. தான் உள்ளாட்டுட்டா? சைலன்சர் உள்ளாட்டுட்டு தானே? தானே விளக்கு கடிச்சிட்டா.
பிளக்கு கடிச்சு.
அப்போ இந்த வீட்டை பார்ப்போம் என்ன கட்டம்னு சொல்லி. வெள்ளம், ஆட்டோ எல்லாம் வெள்ளம். நிறைய வீடுகள் வெள்ளத்துக்காக இருக்குது. வெள்ளம் என்ன மாதிரியம்மா வீடுகளுக்கு உள்ளாட்டுட்டோம்? ஆ, இறங்கிட்டுதா? இந்த மண்மூட்டைகள் போட்டு வச்சிருக்கபடியா ஓரளவு பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் மழையண்டா சரிதான், வீடு இல்லை இடம் பெற வேண்டியதான். வீடும் கூட பள்ளமாக தான் இருக்குது போல. என்ன
கட்டாம இல்லை என்ன?
அடடடா, சரியான வெள்ளம் தானே. உங்களால எல்லாம் சரி, எல்லாம் வெள்ளம் தான். என்னம்மா பார்த்தீங்கன்னா நாவாந்துறையில் நிற்கிறோம்.
ஏதான் ஐயா வீடுகளுக்கு ஏறிட்டு.
நாவாந்துறையெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் ஏறிட்டான். வந்து எடுக்க சொல்லி கொண்டு நிற்கிறார் ஐயா. வா, ஃபுல்லாக வெள்ளம். இதுக்காக போயிடலாம். அது என்ன மாதிரி வீடுகளுக்கே வெள்ளமா? வீட்டுக்குள்ளேயும் வெள்ளமா?
போனா பார்க்கலாம்.
ஏட்டா ஏறிட்டுதான். அஞ்சல வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி ஏறிட்டான். நாவாந்துறை என்ன மாதிரி என்ன இப்போ ஆறு ஏறிட்டோம், முழங்கால மேலே ஏறிட்டோம் வீட்டுக்கு.
வீட்டுக்குள்ள எடுக்க விடுவின மாடிப்பின.
அச்சோ,
அடிப்பிடமா.
ஏன்னா எல்லா வீடுகளுக்குமே வெள்ளம் உள்ளாட்டுது, முழு வீடுகளுக்குமே வெள்ளம் விட்டுட்டு. என்ன மாதிரி வெள்ளம் காணுமா?
இல்ல காணாது, தரப்போறீங்களா தான்.
தரலாம், நான் இல்லாத கடவுள்லாம் தரணும். வெள்ளத்தை பாரு, ஃபுல்லாக வெள்ளம் தானே. வீட்டுக்கே உள்ளாட்டுதா வெள்ளம்?
அங்க ஒரு வீட்டுல இருக்கு.
வெள்ளமா வீட்டுக்குள்ளே கேட்டார். நல்ல சிரிப்பு. நீங்கள் வெள்ளத்துக்கு விளையாடி கொண்டு தெரியுங்க, நீச்சல் எல்லாம் வரப்போகுது காலையில். இங்கே மூட்டையில் அடுக்கி. இப்போ இங்கே பார், ஆடுகள் மாடுகள் இருந்தால் இவ்வளோ கஷ்டம் என்ன, பாவங்கள் கோழிகள் எல்லாம் எல்லாம் வெள்ளமா? ஆடு மாடு கோழிகள் நிற்குதா இல்லையாண்ணா? அதுகள் நின்றா சரி, அது பாவங்கள் என்ன, மனுஷரே இருக்க முடியாது. இது எப்போ வத்தம் இந்த வெள்ளம்?
தண்ணி ஓடினா தானே கடலுக்கு ஓடினா.
கடலுக்கு ஓடினா கடல் பிரதேசமே இப்படித்தான்.
இல்லை போன வருஷம் எல்லாம் எப்படி வத்தினதா?
போன வருஷம் இப்படித்தானே ஐயா இருந்தது. பிறகு 2-3 நாளே மட்டும் ஓடிக்கொண்டிருந்து ஓ வருஷம் உள்ளுக்கெல்லாம் ஒரே அந்த
2-3 நாள் செல்லும் பத்த இதுக்கு. ஐயோ
பயப்படாங்க அக்கா.
ஆ
கவரேஜ் இல்லையே.
கவரேஜ் இல்லை, சும்மா பாப்பா நீ எப்போ கவரேஜ் வருமாண்டு.